நீங்கள் உங்களுடைய கட்சியினரை வந்து போயிட்டு இந்த மாதிரி போடப்படக்கூடிய சாலைகளுடைய தரத்தை போய் நின்று கேள்வி கேளுங்க, அல்லது இப்படி நடக்கக்கூடிய இந்த மழைநீர் வடிகால் வாரியம் இது தொடர்பான பணிகளை போயிட்டு கரெக்டாக தான் செய்கிறாங்களான்னு செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்வைட் கொடுக்கலாமே, கொடுக்க அந்த மாதிரியான ஒரு எண்ணம் உங்களுக்கு?
வச்சிருக்கோம், ஒரு செல்லை வச்சிருக்கிறோங்க. அதாவது புதுசாக இப்போ நம்ம மாநில தலைவர் ஆனதுக்கப்புறம் ஒரு புதுசாக ஒரு செல்லை உருவாக்கியிருக்கிறோம். மத்திய அரசு நலத்திட்ட பிரிவுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு மாநில தலைவர் போட்டு டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக இப்போ போட்டுட்ருக்கோம்.
ஓகே,
இவங்க வேலையை வந்து இன்ஃபார்மலாக ஒரு ஒரு சிட்டிசனாக, ஒரு தமிழனா மத்திய அரசினுடைய பணிகளை மானிட்டர் பண்ணுது.
சூப்பர்
எங்கேயெல்லாம் அவங்க விடலையோ ஆர்டிஐ போட்டு டேட்டா எடுங்க. ஒரு சின்ன ஒரு ரோடே போட்டிருக்காங்கன்னா கூட குவாலிட்டி செக் பண்ணுங்க. வித்து சரியா இருக்கா, லென்த்து சரியா இருக்கா, ஷோல்டர் கரெக்டாக கொடுத்துருக்குறாங்களா, கேம்பர் கரெக்டாக இருக்கா, அதெல்லாம் நீங்கள் பாருங்கள். இப்போ பெரிய பிரச்சனை எங்கள் ஆட்களுக்கும் ட்ரைனிங் வேணும். எங்கள் எங்கள் ஆளுக்கு தெரியாது. ஸோ அதுக்காக நாம் என்ன பண்ணியிருக்கோம்னா ஸ்டேட் லெவலில் ஒரு ஆறு ட்ரைனரை போட்டு இப்போ ஒர்க் ஷாப் ஃபுல்லாக நடத்திட்டு இருக்காங்க.
சூப்பர்.
ஒரு கிராம சாலைகள் திட்டம்னா என்ன, மத்திய அரசு எவ்வளோ கொடுக்குறாங்க, மாநில அரசு எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு இந்த முழுமையாக இந்த டீம் செட்டாகி வேலை செய்யறதுக்கு இன்னும் ஒரு ஓராண்டு காலம் ஆகும். தமிழ்நாடு ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணி மண்டல அளவில் ஒன்றிய அளவில் ஆட்களை போட்டு அவங்க வரும்பொழுது மிகப்பெரிய ரெவல்யூஷன் நடக்கும் என்பது என்னுடைய ஒரு தீர்க்கமான நம்பிக்கை.
சூப்பர்.